ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம், குட் மார்னிங். இன்றைக்கான மோட்டிவேஷ்னல் வேர்ட்ஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எல்லோருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். லாஸ்ட்டாக நான் போட்டிருந்த, அதாவது நேற்று நான் போட்டிருந்த சந்தோஷம் அப்படின்றதுக்கான அந்த மோட்டிவேஷ்னல் கோட்ஸ்க்கு வந்து ரெஸ்பான்ஸ் வந்து கொஞ்சம் இதுக்கு முன்னாடி இருந்த வீடியோஸை விட கொஞ்சம் ரெஸ்பான்ஸ் நல்லாவே இருந்தது. அது எனக்கு வந்து ஒரு சின்ன ஹோப்பை வந்து கொடுத்தது. ஓகே, நம்ம இனிமேல் இது மாதிரி அப்லோட் பண்ணலாம் ரெகுலராக அப்படின்றதற்கு. சரி, ஓகே, இன்றைக்கி வந்து நம்ம பார்க்கலாம். நம்மளுடைய மனம் அப்படின்றது வந்து நம்மளுடைய மனம்னு இல்லை, நம்ம எல்லாருடைய மனமும், நம்ம மக்கள் எல்லாருடைய மனமுமே வந்து இரண்டு மனங்களாக எப்படி இருக்குது அப்படின்றதற்கான ஒரு விஷயமா நம்ம வந்து மகாபாரதத்தில் நடந்த ஒரு கதையாக வந்து நம்ம பார்க்கலாம். ஓகேவா? மகாபாரதத்தில் வந்து கிருஷ்ணனை வந்து சந்திக்க துரியோதனனும் தர்மனும் வந்து போகிறாங்க. ஓகேவா? அந்த சமயத்தில் கண்ணன் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, அதாவது கிருஷ்ணர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, ரெண்டு பேருடைய மனநிலை எப்படி இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாரு. அதனால் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, முதல்ல துரியோதனட்ட போய், நீ போய் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களெல்லாம் எப்படி இருக்காங்கன்னு பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாரு. ஸோ துரியோதனன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, நாட்டை போய் ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு வந்து, கண்ணா, இந்த நாட்டில் இருக்கிற எல்லாருமே ரொம்ப அயோக்கியனுங்க, ரொம்ப திருடனுங்க, காம கொடூரனுங்களாக இருக்கானுங்க, கொலகாரனுங்களாக இருக்காங்க, எல்லாரும் ஏமாற்றவங்களா இருக்காங்க, மோசக்காரங்களாக இருக்காங்க அப்படின்னு பல புகார்கள் மாதிரி அவர் வந்து அடிக்கடி அடிக்கி சொன்னார் துரியோதனன் வந்து கிருஷ்ணர்கிட்ட. அடுத்து தர்மனை பார்த்து சொன்னார், நீயும் போயிட்டு வா, நாட்டை சுற்றி பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லி. தர்மன் போயிட்டு வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, கண்ணா, இங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் அன்பு, உண்மை, நேர்மை, அறிவு, உதவி செய்யும் மனப்பான்மை அப்படின்னு நல்ல உள்ளம் கொண்ட மக்களாக இருக்காங்க அப்படின்னு சொன்னார். ஓகேவா? இந்த சின்ன ஸ்டோரியிலேருந்து நமக்கு என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அந்த நாடு அவர் போய் பார்த்துட்டு வர சொன்ன விஷயங்கள் எல்லாம் ஒன்று தான். ஆனால் ரெண்டு பேருடைய உள்ளம் எப்படி இருக்குது அதை பொறுத்து தான் நாம் பார்க்கக்கூடிய விஷயமும் மாறுது இல்லையா? நம்ம கண்ணாடியில் என்ன பார்க்குறோமோ அதுதான் நம்மளுக்கு திரும்ப ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி, அதையும் மீறி ஒரு சில சமயத்தில் நாம் நல்லதாகவே நடந்துக்கிட்டாலும் நமக்கு திரும்பி சில விஷயங்கள் தீயதாக வந்து நடக்கலாம். பட் அப்போ நடந்தாலும் அதன் பிறகு அதற்கான விளைவுகள் வந்து நமக்கு ஒரு நல்ல பலனை கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ நம்ம பார்க்கக்கூடிய காட்சி, நம்மளுடைய மனநிலை, இதை வந்து நம்ம கண்டிப்பாக மாற்றிக்கலாம். ஓகேவா? என்னதான் இப்போ இந்த கதையில் வந்து ரெண்டு பேரும் பார்த்துருந்த ஒரு சூழ்நிலை, அந்த சுச்சுவேஷன் இதெல்லாம் ஒன்றாக இருந்தாலும், ஆனால் அவங்களுடைய கருத்து எப்படி இருக்குது, ரெண்டும் வேறு வேறையாக இருக்குது. ஓகேவா? ஸோ நம்மளும் வந்து எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய மனிதர்களாகட்டும், நிகழ்வுகளாகட்டும், எல்லா விஷயத்துலையும் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நாம் பார்த்துப்போம். ஓகேவா? நல்ல விஷயங்களை பார்க்கலாம், நல்ல விஷயங்களையே எடுத்துக்கலாம். ஸோ நம்ம மனசும் வந்து ரொம்ப நல்லபடியாக ரிலாக்ஸாக இருக்கும், எந்த ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லாமல் ரொம்ப ஹாப்பியாக வாழலாம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எகெயின் இந்த நாள் எல்லாருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். பாய்.